இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நாம் நம்முடைய தியானத்துக்கு சிந்தனைக்கு முதல் வாசகத்தை சிந்திக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நாம் படித்த நற்செய்தி வாசகம் நாம் அடிக்கடி கேட்டிருக்கிற, சிந்தித்திருக்கிற, தியானித்திருக்கிற ஒரு வாசகம். பார்த்திமியோ என்கிற பார்வையற்றவன் இயேசுவிடம் ஜெபிப்பதும் இயேசு அவனை குணப்படுத்துவதுமான நிகழ்வு நமக்கு மிக பழக்கமான, பரிச்சயமான, அடிக்கடி நாம் சிந்தித்திருக்கக்கூடிய வாசகம். இன்றைக்கு நாம் படித்திருக்கிற முதல் வாசகம் எபேசி திருவெளிப்பாடு நூலிலிருந்து நாம் வாசித்திருக்கிறோம். விவிலியத்துடைய கடைசி புத்தகம். விவிலியத்திலேயே படித்து புரிந்து கொள்வதற்கு மிக மிக கடினமான ஒரு புத்தகம். சும்மா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்னா எத்தனை பேர் நீங்கள் கை தூக்க முடியும்? திருவெளிப்பாடு ஆகமம் கடைசி புத்தகம் எத்தனை பேர் படிச்சிருக்கிறீங்க? நாங்கள் எந்த புத்தகத்தையும் படிக்கலை, அதை மட்டும் என்னத்தை படிக்கிறது அப்படின்றீங்களா? திருவெளிப்பாடு ஆகமம் கடைசி புத்தகம் படித்தவங்க ஏதாவது புரியுமா? அது புரிஞ்சிருக்கா? கொஞ்சம் ரொம்ப கஷ்டம், புரிந்து கொள்வதற்கு மிகவும் கஷ்டம். நிறைய அடையாளங்களை வைத்து அந்த வாசகம், அந்த நூல் எழுதப்பட்டிருக்கும். திரு அவை தோன்றிய பிறகு அந்த திருச்சபையில் நிறைய துன்பங்களை இந்த திரு அவை காண்கின்ற சமயத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் திருவெளிப்பாடு புத்தகம். அந்த புத்தகத்தை பற்றி நாம் முழுவதுமாக இன்றைக்கு யோசிக்க சிந்திக்க இயலாது. இன்றைய முதல் வாசகத்தில் வரக்கூடிய ஒரு பகுதியை நாம் சிந்திப்போம். இன்றைக்கு நாம் முதல் வாசகத்தில் இப்படி வாசித்தோம். எபேசில் உள்ள திருச்சபையின் வானதூதருக்கு இவ்வாறு எழுது. கடவுள் யோவானுக்கு காட்சி கொடுத்து இதை எபேசில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீ சொல்லணும், எழுதணும் என்று சொல்லி என்ன எழுதணும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? தமது வலக்கையில் ஏழு மின்க விண்மீன்களை உறுதியாய் பிடித்து கொண்டு ஏழு பொன் விளக்கு தண்டுகள் நடுவில் நிற்பவர் கூறுவது இதுவே. ஆண்டவர் எப்படி இருக்கிறார் என்பதை ஒரு விண்மீன்கள் நடுவிலே, பொன் தண்டுகள் நடுவிலே அவர் இருக்கிறார். அவருடைய மாட்சியை குறிக்கிறார். என்ன சொல்கிறார்? அதான் மிக முக்கியம். உன் செயல்களையும் கடின உழைப்பையும் மன உறுதியும் நான் அறிவேன். யாருடைய செயல்கள், யாருடைய மன உறுதி? எபேசு நகருடைய மக்கள் திருச்சபைக்கு இதை எழுதுகிறார். அப்போ கடவுள் சொல்கிறார், இந்த எபேசு நகரில் இருக்கக்கூடிய திருச்சபையின் மக்கள் எப்படி இருக்காங்களாம், அவருடைய செயல்களையும் கடின உழைப்பையும் மன உறுதியும் எனக்கு தெரியும் ஆண்டவர் சொல்கிறார். அதுக்கடுத்து தீயவர்களை உன்னால் சகித்து கொள்ள முடியாது என்பதும், இந்த திருச்சபையில் இருக்கக்கூடிய தீயவர்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், சகித்து கொண்டு போகலாம் அல்ல, தீயவர்களை உன்னால் சகித்து கொள்ள முடியாது என்பதும், திருத்தூதர்களாய் இல்லாது இருந்தும் நாங்கள் தான் திருத்தூதர்கள் என்று போலியான இறைவாக்கினர்கள் சொன்னபோது அவங்க யாரெல்லாம் போலியான இறைவாக்கினர்கள் என்று நீ சோதித்து பார்த்ததும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு அடுத்து, நீ மன உறுதி கொண்டுள்ளாய், என் பெயரின் பொருட்டு எத்தனையோ துன்பங்களை நீ தாங்கிக் கொண்டுள்ளாய், ஆயினும் சோர்வு அடையவில்லை என்பது எனக்கு தெரியும். கடவுள் எபேசு நகர மக்களை பார்த்து சொல்றார், உங்களை பற்றி எனக்கு தெரியும். ஒரு வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு தெரியும், நீங்கள் மன உறுதியோடு இருக்கிறீங்க, நற்செய்திக்காக துன்பப்படுகிறீர்கள், கடவுளுக்காக துன்பப்படுகிறீர்கள், துன்பம் அடைந்தாலும் கூட நீங்கள் சோர்ந்து போகலை, விட்டு விடலை, விசுவாசத்தை விட்டு விடலை, நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறீங்க, எல்லாம் நல்லா இருக்குது. கடைசியில் ஒரு வாக்கியத்தை சொல்றார், ஆனால் இதெல்லாம் இருக்குது, ஆனால் உன்னிடம் நான் குறைவாக பார்ப்பது என்னவெனில், உங்ககிட்ட ஒரு குறை இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் ஒரு குறை இருக்கிறது. முதலில் உன்னிடம் விளங்கி அன்பு இப்போது இல்லை, முன்னாடி இருந்த அன்பு இப்போ கிடையாது அப்படின்னு சொல்கிறார். எல்லாம் நல்லா இருக்கு, மன உறுதி, விசுவாசம் எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா செஞ்சு நிற்கிறீங்க, எனக்காக துன்பப்பட்டீங்க, எல்லாம் எனக்கு நல்லதுதான். ஆனால் முன்பு நீங்கள் இதுக்கு முன்னாடி என் அன்பு செஞ்சது போல இப்போ நீங்கள் என் அன்பு செய்யலை. ஆகையால் நீ எந்த நிலையில் இருந்து தவறி விழுந்து விட்டாய் என்பதை நினைச்சு பாரு, யோசிச்சு பாரு. பிரியமானே, இன்றைக்கு சிந்தனைக்கு இதுதான் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது பழசை மறந்துடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், நம்ம முன்னாடி இருந்த நிலையை நாம் மறந்து போவதற்கு சொல்லுவது. இன்றைக்கு நாம் பார்த்தோம்னா, கடவுள் எபேசு நகர மக்களுக்கு திருச்சபைக்கு அதான் சொல்கிறாரு, நீங்கள் முன்னாடி கடவுளை ரொம்ப அன்பு செஞ்ச மக்களாக இருந்தீங்க, என்னை மிகவும் அன்பு செய்த இறை மக்களாக இருந்தீங்க, ஆனால் அந்த அன்பு இப்போ இல்லை. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நாம் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த நிலைமையை விட இன்னைக்கு பலவற்றில் நாம் உயர்ந்திருக்கிறோம். அது நம்முடைய வருமானமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய வாழ்க்கை தரமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய அறிவாக இருக்கலாம், அல்லது நம்முடைய சமூகத்தில் நாம் பெற்றிருக்கிற பெயர் புகழாக இருக்கலாம். நாம் வளர்ந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
நம்ம சொல்லுவோம், ஒரு காலத்தில் நாங்கள் சாப்பிட்றது கூட கஷ்டப்பட்டோம், ஏன்னா இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஒரு காலத்தில் குறைந்த வருமானத்தை வாங்கிட்டு இருந்தோம், இன்றைக்கி ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை வாங்குகிறோம், ஓரளவுக்கு இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோம். அப்போ கஷ்டப்பட்டது போல் இப்போ கஷ்டப்படல, நாங்கள் கடினப்பட்டது போல் இன்றைக்கி எங்கள் பசங்கள்லாம் கஷ்டப்படலை, நல்லா இருக்கிறாங்க. நாங்கள் துன்பப்பட்டது போல், நாங்கள் இப்போ இருக்கிறது போல் எங்கள் அப்பா அம்மா இந்த நிலைமையில் இல்லை, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வளர்ந்திருக்கிறோம். நல்லது. ஒவ்வொரு ஆண்டும் நான் வளர்ந்து முன்னுக்கு போவது நல்லது. இப்போ ஒரு சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் இன்றைக்கி கஷ்டப்படுறோம், ஆனால் தொடக்க காலத்தில் ரொம்ப நல்லா இருந்தோம், தொடக்க காலத்தில் நாங்கள் வசதியாக இருந்தோம், ஆனால் இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறோம். இப்போ இதில் எது வளர்ச்சி என சொல்கிறோம், எது முன்னேற்றம் என சொல்கிறோம் என்றால், தொடக்கத்தில் ஒன்றும் இல்லாமல் இப்போது நாம் ஓரளவுக்கு நன்றாக இருக்கிறோம் என்றால் இதுதான் வளர்ச்சி, இதுதான் குரோத். தொடக்கத்தில் நல்லா இருந்துட்டு இப்போ ஒன்றும் இல்லை என்றால் அது வளர்ச்சி கிடையாது, அது தேய்மானம். எபேசு நகர மக்கள் வளர்ச்சி அடையில தேய்மானம் அடைந்திருக்கிறார்கள். முன்னாடி இருந்த அன்பு இப்போ இல்லை. இன்னைக்கு யோசித்து பார்ப்போம், சின்ன வயசுல கடவுளை நம்பினது போல இன்னைக்கு நாம் நம்புகிறோமா? கடவுளை, கடவுள் மேலே எந்த கேள்வியும் இல்லாமல், கடவுளை எந்த கொஸ்டினும் பண்ணாமல், எல்லாத்தையும் கடவுள் பார்த்து கொள்வார் என்ற ஆழமான நம்பிக்கையில் சின்ன வயதில் சிறு வயதில் நாம் இருந்த அந்த நம்பிக்கை இன்னைக்கு நமக்கு இருக்கிறதா? ஒரு சில சமயத்து ஆலயத்தை தேடி தேடி ஓடி வந்த நாம் இன்றைக்கு இந்த ஆலய வழிபாடுகளில் அந்த ஈடுபாடு இருக்கிறதா? நாம் நிறைய பார்த்திருக்கிறோம். ஆல்டர் பாய்ஸ் துணி போடுவதற்கு ஓடி வந்த பிள்ளைகள் இளைஞர்களாகிற போது பூசைக்கு வராத பிள்ளைகளாக இருக்கிறார்கள். எப்படி இது வளர்ச்சியா? ஆலய பணியை செய்வதற்காக ஓடி ஓடி வந்த இளைஞர்கள் திருமணமான பின்பு அந்த ஆலயம் பக்கமே வராமல் இருப்பது எப்படி? இது வளர்ச்சியா? முன்பு இருந்த அன்பு இப்போது இல்லை, முன்பு இருந்த விசுவாசம் இப்போது இல்லை. நாம் பலவற்றில் குறைந்து போயிருக்கிறோம். அதை நினைச்சு பாருன்னு சொல்கிறார். எங்கே நீ விழுந்து விட்டாய் என்பதை நினைச்சு பாரு. இன்னைக்கு நாம கூட அதான் செய்யணும். என் விசுவாசத்தில் நான் முன்னேற்றம் காண்கிறேனா? கடவுளுடைய நம்பிக்கையில் நான் முன்னுக்கு போகிறேனா? பிற அன்பை பிற அன்பு செய்வதில் நான் முன்னுக்கு போகிறேனா? நல்ல எண்ணங்களை வச்சது போல நான் முன்னுக்கு போகிறேனா? சொல்கிறோம் இல்லையா, குழந்தையாக இருக்கிற போது நம்ம எல்லாரையும் மன்னிக்க முடியுது. ஒரு ஆசிரியர் சொல்லுகிறார், ராபின்சன் என்ற ஆசிரியர், குழந்தைகளாக இருக்கிற போது நாம் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு தடவை நாம் சிரிக்கிறோம் குழந்தைகளாக இருக்கிற போது. பெரியவராக வளர்ந்த பின்பு ஒரு ஐம்பது அறுபது தடவை சிரிப்பது கூட கடினமாக இருக்கிறது. இன்றைக்கி நான் உங்களை கேட்டேன், நான் எத்தனை தடவை இன்றைக்கி நீங்கள் சிரிச்சிங்க அப்படின்னா நமக்கே யோசிக்க தோணும். எப்பயாவது சிரிச்சுக்கோமா இன்றைக்கி? எப்படியா நம்ம புன்முறுவல் பூத்தமா இன்றைக்கி?
எங்கே போச்சு இந்த சிரிப்பு? எங்கே போச்சு இந்த மகிழ்ச்சி? எங்கே போச்சு இந்த சந்தோஷம்? சின்ன வயசில் முந்நூறு தடவை ஒரு நாளைக்கு சிரிக்கக்கூடிய குழந்தை பெரியவனான பின்னாடி சிரிக்கவே மறந்து போயிட்டோமே, என்ன வாழ்க்கை இது? எதான் இன்னைக்கு முதல் வாசம் நம்ம சிந்திக்க வைக்கிறது. எதிலெல்லாம் நம்மக்கிட்ட நல்ல விஷயங்களை இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே போயிருக்கிறோம். சின்ன வயசில் தாராளமாக உதவி செய்வோம். நாம் நம்மக்கிட்ட இருக்கிறது அப்படியே அள்ளி கொடுப்போம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தின்பண்டமோ பிஸ்கெட்டோ உணவோ எது இருந்தாலும் எனக்குன்னு வச்சுக்காம கொடுப்போம். இன்றைக்கி ரொம்ப யோசிக்கிறவன், கொடுக்கணுமா? கொடுத்தா திரும்பி வருமா? நான் ஏன் கொடுக்கணும்? எங்கே போச்சு அந்த உதவக்கூடிய மனம்? சின்ன வயசுல எல்லாம் கடவுள் பார்த்துப்பார் அப்படின்னு நம்பணும். இன்றைக்கி யோசிக்கிறோமே, கடவுள் பார்த்துக்கிற இல்லையோ, என் பணம் தான் என்னை பார்த்துக்கோம், பணம் இருந்தால் தான் வாழ்க்கை நடத்த முடியும், கடவுள் அப்படி ஒன்றும் கிடையாது. எங்கே போச்சு இந்த விசுவாசம்? அதுதான் இன்னைக்கு திருவெளிப்பாடு நூலில் யோவான் கேட்கிறார். யோவான் வழியாக ஆண்டவர் கேட்கிறார், எபேசு நகர் மக்களை, தொடக்கத்தில் இருந்த அன்பு எங்கே போச்சு? பிரியமானவர்களே, திருமணம் செய்து கொண்ட போது கணவன் மனைவியாக ஒருவர் ஒருவரை அன்பு காட்டினீர்களே, எனக்கு அந்த அன்பு இருக்கிறதா? தொடக்கத்தில் இருந்த அன்பு எங்கே போனது? தொடக்கத்தில் இருந்த அந்த மன்னிப்பு எங்கே போனது? தொடக்கத்தில் என் மனைவி நல்லா இருக்கணும்னு சொன்ன கணவன், என் கணவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்ன மனைவி, இப்போ அந்த எண்ணம் எங்கே போனது? நாம் வளர்ச்சியடையவில்லை, குறைந்து போயிருக்கிறோம். நம்முடைய நல்ல காரியங்களில் வாழ்க்கையில் கடைபிடிக்க நல்ல விஷயங்களை இன்னும் நம்ம முன்னுக்கு போகலை, நம்ம பின்னுக்கு தான் போயிருக்கிறோம். எங்கே விழுந்திருக்கிறாய் என்று நினைத்து பார் என்று ஆண்டவர் கேட்கிறார். கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நான் எதில் விழுந்திருக்கிறேன், எதில் சரிந்திருக்கிறேன்?